வணக்கம். இன்னைக்கு தேதி பதினாலு, அதாவது வசந்த பஞ்சமி. ரொம்ப பேருக்கு பஞ்சமின்னு தெரியும், ஆனால் வசந்த பஞ்சமின்னு ரொம்ப பேருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த வசந்த பஞ்சமியினுடைய ஒரு செயல்பாடு என்னென்னா, கலைகள் கலைகள் பயில்றது, கஷ்டமான க கலைகள், படிப்பு, இதுகெல்லாம் பழகிறதுக்கு ஒரு உகந்த நாள். வராகி அம்மனுக்கு, வராகி அம்மனுடைய அருளை பெறுவதற்கு மிக மிக உயர்ந்த நாள். இப்படிப்பட்ட நாளில் இனிமேல் நீங்கள் வந்து இது ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சொல்லியிருக்கணும். பட்டு அவங்க அவங்களுக்கு இறைவன் கொடுத்த வரம்னு நினச்சிக்கிறீங்க. இதெல்லாம் நம்மளுக்கு முக்கியம் இல்லை. இதை விட ஆயிரம் மடங்கு சக்தி வாய்ந்தது என்னென்னா, வர்ற மாசி மாதம் பௌர்ணமி. அந்த மாசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி வெளிச்சம், அதனோட பற்றி சித்தர்களுக்கு தான் அதனுடைய முழு பலன் தெரியும். நம்ம சிற்ற சின்ன சின்ன லைனில் உள்ளவங்க நம்மளுக்கு அவ்வளோ தெரியாது. இருந்தாலும் நான் சொல்கிற ஒரு சில பொருட்களை நீங்கள் சேகரித்து வச்சுக்கிறீங்க. நான் எ என்னுடைய அனுபவத்தை தான் நான் சொல்கிறேன். அதாவது இதுவரை யாருமே இப்போ சொல்கிறதுக்கு ஆட்கள் இல்லை. அதனால நம்ம வந்து இந்த பிரபஞ்சத்தில் அள்ளி அள்ளி கிடக்க, அள்ளி அள்ளி கொட்டி கொட்டி கிடக்கிறத நம்ம அள்ளுறதுக்கு நம்மளால் முடியலை. ஏன்னா பல் நம்ம சொல்கிறதுக்கு ஆட்கள் இல்லை. இப்போ என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். கஸ்தூரி மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் ஒரு ஐம்பது கிராம் வாங்கிக்கிறங்க. நல்லா ஒவ்வொன்றா நோட் பண்ணிக்கிறங்க. கஸ்தூரி மஞ்சள் ஐம்பது கிராம் இப்போயே வாங்கி சேகரித்து ஒவ்வொன்றா சேகரித்து வச்சுக்கிறேங்க. வில்வ இலை அன்னைக்கு, அதாவது வர்ற பௌர்ணமி அன்னைக்கு வில்வ இலையை கொஞ்சம் சூரியன் அஸ்தமாக இதுக்கு முன்னாடியே பறித்து வச்சுக்கிறேங்க. அதே மாதிரி எந்த அளவுக்கு நறுமணப் பொருள்கள், அதாவது நன்னாரி வேர் அல்லது வெட்டி வேர், வெட்டி வேர் தான் கொஞ்சம் சிறப்பாக இருக்குது. இந்த வெட்டி வேரை வாங்கி தண்ணியில் ஊற போட்டு அல்லது நல்லா அரைச்சி மிக்சியில் போட்டு அரைச்சி தண்ணியில் ஊற போட்டு இந்த இதோட எது மஞ்சள், க கஸ்தூரி மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், சந்தனம். சந்தனம் கடைகளில் வந்து நம்ம ஒரிஜினலுக்கு வேலையே இல்லை, ஏதோ அவங்க கொடுக்குறது, அதை கொண்டாந்து நம்ம சேர்த்து நல்ல கமகமன்னு மணக்கிற பன்னீர் இதுகளை பூராத்தையும் சேர்த்து அதோட வில்வ இலையும் மிக்சியில் போட்டு அரைச்சி நம்ம உடம்புல பூசிக்கிட்டு நான் ஏ சேர்த்து நீங்கள் வச்சுக்கிறீங்க. அது பௌர்ணமி என்னைக்கு நான் எத்தனை மணிக்கு சொல்லுவேன் அப்படின்னு எனக்கே தெரியாது. எனக்கு உத்தரவு கிடைக்கும்போது நான் அதை சொல்கிறேன். அது என்ன செய்யணும், என்ன மந்திரங்கள் எழுத்துக்களை உச்சரிக்கணும் அப்படிங்கிற சொல்கிறேன். இதனுடைய பலன் என்ன அப்படின்னா, நீங்கள் நான் ஐம்பது வருஷமாக நான் ஐயப்பன் கோயிலுக்கு போயிருக்கேன், ஐம்பது வருஷமாக நான் வந்து முருகன் கோயிலுக்கு போயிருக்கேன், எந்தவித த தரிசனமும் எனக்கு இறைவன் அருள் எனக்கு கிடைக்கல அப்படிங்கிற ஏங்கிக்கிட்டு யார் யார் ஏங்குறீங்களோ அவங்களுக்கு இது ஒரு மிக மிக ஒரு வரப்பிரசாதம். சரியா? அப்போ இறைவனை இறைவனை காண, இறைவன் அருள் பெற சக்திகள் நம்ம உடம்புக்குள்ள தெய்வ சக்திகள் அதிகம் பெற ஒரு சிலர் விபூதி கொடுப்பாங்க.
ஒரு சிலர் வந்து காய்ச்சலுக்கு இப்போ முடியலை அப்படின்னு என்ன நோயாக இருந்தாலும் சரி, ஒரு டாக்டர்கிட்ட போகிறதுக்கு முன்னாடி ஒரு விபூதி மாதிரி வாங்கி பூச சொன்னாங்கன்னா அந்த நோய் இப்போ குணமாகுது. இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா அவங்க உடம்புல உள்ள அல்ட்ரா ச சக்தி. அதே மாதிரி உள்ள அல்ட்ரா சக்தியை நீங்கள் பெருக்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு சில டிப்ஸுகளை பூரா சொல்கிறேன். இப்போ நான் சொன்ன பொருள்களை பூரா சேர்த்து வச்சுக்கிறேங்க. அன்னைக்கு அந்த நேரத்தில் நீங்கள் திடீர்னு இதெல்லாம் சேகரிக்க முடியாது, அதனால் முன்கூட்டியே சேகரித்து வச்சுக்கிறேங்க. பௌர்ணமி எப்போ வருதுன்னு நோட் பண்ணிக்கிறேங்க. பௌர்ணமி இந்த இந்த மாதம் வந்து இருபத்தி மூணாந்தேதியே வந்துடுது. இருபத்தி மூணாந்தேதி நைட்டு தான் நம்மளுக்கு ப பௌர்ணமி. நம்ம வந்து பௌர்ணமியை வந்து தரிசனம், பௌர்ணமியினுடைய அருளை பெறுறதுக்கு அந்த இருபத்தி மூணாந்தேதி வெள்ளிக்கிழமை. ஸோ அப்படிங்கிற ஒரு மிக மிக ஒரு முக்கியமான நாள். அந்த பௌர்ணமியினுடைய அருளை நம்ம பெறுறது எப்படின்னு நான் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். இப்படிப்பட்டது மற்றவங்களும் ஏங்கி இப்போ எவ்வளோ பேர் ஏங்குறாங்க. அவங்களுக்கு ஏங்குறதுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கிறதுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.